Praise the Lord. சங்கீதம் 23லேருந்து 3 வீடியோ பார்த்தோம். 23:1, 23:2, 23:3. அருமையான வசனங்கள். டெப்த்தாக போய் பார்த்தோம். இன்றைய காலகட்டத்திற்கு அதை இணைத்து பார்த்தோம். அதாவது அந்த காலத்தில் வந்து புறா மூலிமா ஒரு தூது விட்டாங்க. ஒரு 1000 ஆண்டு முன்னாடின்னு வச்சுங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் படி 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 படிப்படியாக அப்படியே வந்து லெட்டராக மாறிச்சு, அப்புறமா தந்தியாக மாறிச்சு, அப்புறம் ஃபோனாக மாறிச்சு, அப்புறம் மெசேஜாக மாறிச்சு, அப்புறம் மெயிலாக மாறிச்சு. எத்தனை பண்ணோம். ஆனால் மெசேஜ் வந்து அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மெசேஜ். பிரசிடெண்ட் வரார் அப்படின்னு ஒரு மெசேஜ் அன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு. உங்கள் பையன் சரியாக ஸ்கூலுக்கு 10 நாளாக வரல, இந்த காலத்துக்கான மெசேஜ். ஆனால் அந்த முறை, the type, அந்த மெசேஜினுடைய மெத்தேடு தான் மாறிச்சே தவிர, அதனுடைய முறைகள் மாறிச்சே தவிர, அந்த ரா மெட்டீரியல், அந்த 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 வே ஒன்று தான். அதனால தான் இன்றைக்கும் பைபிள் வசனம் அந்த வே தான் எடுத்துக்கணும். அந்த அந்த முறை, அதாவது ஒரு மெசேஜை இங்கேருந்து அங்கே சொல்கிறதுக்கு. இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட், உங்கள் பையன் ஸ்கூலுக்கு 4 நாளாக வரல, அதான் இன்றைக்கி. இதே 1000 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு ராஜா அந்த நாட்டிற்கு வருகிறார், அது மெசேஜ். அப்போ ஸ்கூல் இருந்துச்சா? அது வேறு கல்ச்சர் ஸ்கூலு, அது புக்கு இருக்காது, ஃபோன் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஸோ அந்த ஃபார்முலா என்னது? A plus B whole square equal to A square plus 2ab plus B ஸ்கொயர்னு வச்சுங்க. அப்போது அந்த மெசேஜ் ஃபார்முலா தான் வேத வசனம். வேத வசனம் ஃபார்முலாவை எடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயத்தோடு இணைத்து நாம் வேதத்தை தியானிக்க வேண்டும். இது ரொம்ப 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 முக்கியம். அப்படி பார்க்கும்பொழுது ஓனராக இருக்கிறார், கஸ்டமர்ஸை அனுப்புகிறாங்க, அதனால் நான் நீதியின் பாதையில் நடத்துகிறேன். இந்த நாளத்தையும் பார்த்தோம். இது மாதிரி நடத்திக்கிட்டே வரும்போது கர்த்தரன் மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தரன் ஓனராக இருக்கிறார், நான் லாஸ் ஆக மாட்டேன். 23:2 எல்லா கஸ்டமர்ஸும் எனக்கு அனுப்பி அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுகிறார். நீதியின் பாதையில் நடத்துறதுனால நான் ஒழுங்கான ஒரு வியாபாரத்தை பண்ணுகிறேன், ஒழுங்கான ஒரு டாக்டர் தொழிலை பண்ணுறேன், ஒழுங்கான ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறேன். ஓகே. 23:4 நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் தேற்றும் தேற்றும்.
இங்கிலீஷில் படிச்சலாம் ஒரு தடவை. Yea, though I walk through the valley of the shadow of death, I will fear no evil. For thou art with me, thy rod and thy staff, they comfort me. அது மேட்ரு. கம்ஃபர்ட்டுன்ட்டான் இங்கிலீஷில் அருமையான ஒரு வார்த்தை வருது, கம்ஃபர்ட். பாப்பா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சுப்பா. எப்படி சார் இருந்துச்சு? How is your travel? Very comfort. இந்த டூர் பேக்கேஜ் போயிட்டு வந்தீங்களா, எப்படி இருந்துச்சு? ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சுப்பா, எல்லாமே பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்ததுப்பா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாக்கு. ஸோ என்னுடைய ஓனர் கர்த்தராக இருக்கும்போது எனக்கு லாஸ் ஆகாது. அங்கேயே முடிச்சிட்டான் பாருங்க. புல்லுள்ள எல்லா கஸ்டமர்ஸும் பத்திரமா எடுத்துன்னு வந்து விடுறான். ஆனால் நீதியின் பாதையில் நடந்துடுறேன். இந்த மாதிரி நடக்கும்போது சில கேடுகெட்ட ஃப்ராடுங்க வருவாங்க, நம்மளை அழிப்பதற்காக, நம்மளை நாசம் பண்ணுவதற்காக. உதாரணத்துக்கு மாமியார் மருமகள், ஒரு 4 வருடம் 3 வருடம் குழந்தை இல்லை. என்னத்த மருமக, என்ன குழந்தையே இல்லை, குழந்தையே இல்லை, என் பையனுக்கு வம்சமே போச்சு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அந்த மாதிரி இது ஒரு உண்மை சம்பவம், போன வாரம் தான் நடந்துச்சு. இப்போ இதை பேசும்போது ஞாபகத்துக்கு வருது. ஒரு மேடத்துக்கிட்ட ஒரு பேஷண்ட்டு உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்துட்டு, மேடம் இப்போது நீங்கள் கொடுக்குற அந்த இது ப்ளட் டெஸ்ட்டு அதெல்லாம் வந்து நான் பண்ணிக்கிறேன் மேடம், ஆல்ரெடி அங்கே பண்ணியிருந்தேன், பட் அது வந்து எங்கள் மாமியார் வந்து நம்ப மாட்டேன்றாங்க, அதனால தான் இங்கே இட்டுன்னு வந்தாங்க மேடம். ஸோ இது this are all the reports, இது அங்கே பண்ணது மேடம். ஆனால் அவங்க வந்து இதெல்லாம் பொய்யே, நீ ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட போய் ஏதோ பண்ணுற, நான் சொல்கிற டாக்டர்கிட்ட வான்னு உங்ககிட்ட கூப்பிட்டு வந்தாங்க madam. These are all the reports. Madam வாங்கி பார்த்தாங்க, குழந்தை எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட்டு. மேடம் வாங்கி பார்த்துட்டு ஓகே this are fine, ஓ இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, இது இது இப்படி இப்படி, சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் போகலாம். இல்லை மேடம், அவங்கக்கிட்ட நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் இது இது இதுலேருந்து கண்டினியூலாம் நீங்கள் சொல்லாதீங்க மேடம், அவங்க வந்து அங்கே பண்ணதே நம்பவே மாட்றாங்க. 3 வருஷமாக அவர் ஆட்டோ ஓட்டுறாரு, 3 வருஷமாக குழந்தை இல்லை, டெய்லி திட்டினே இருக்கிறாங்க மேடம். ஒரு 10 நாள் வந்து கருவுற்ற நேரிருந்தாலும் அவங்க திட்டுற திட்டிலே ஒரு மாதிரி வயிறு கலங்கி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுது மேடம். என்னால் வந்து ஒரு ஃபீலாகவே ஒரு மாதிரி நிம்மதியாகவே இருக்க முடியாது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் மேடம் என் பையனுக்கு வம்சம் போச்சு, நான் என்ன பண்ண போகிறேனோ, நாளைக்கு நான் போயிட்டேன்னா நான் எனக்கு என் பையனுக்கு யார் வம்சம் கொடுக்குறது சொல்லி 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 சொல்லியே எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு மேடம்னு சொன்னோன்னா, அவங்க மேடம் வந்து she is very fantastic doctor. அவங்க வந்து ரொம்ப அன்போடவும் அரவணைப்போடவும் பொல்லாப்புக்கு பயப்படேன் மாதிரி, நான் மரண இல்லை பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாப்புக்கு பயப்படேன்ற வசனம் அந்த அம்மா ஒரு அறிவுரை சொன்னாங்க. எல்லாத்தையும் விட்டுடு, மாமியார்னால் அப்படி தான் இருப்பாங்க, நீ எதையும் காதில் வாங்கிக்காத, நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், வீட்டுக்காரரை இட்டுட்டு வா, இது இது ப்ராப்ளம் இருக்குது கோத்துரு போ, எதையும் மனசில் வச்சுக்காத. மாமியார் என்றால் அவங்க சொல்கிறாங்க, ஏன் எதிர்க்க நான் பக்கத்தில் நின்றுட்டுருக்கேன், மாமியார்னால் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க அப்படி இல்லைன்னா நீ ஆச்சரியப்படணும், ஐயோ இவங்க மாமியார் தான் நான் சுயநினைவோடு இருக்காங்களேன்னு. அதனால் நான் பார்த்த கோடிக்கணக்கான மாமியார்கள், லட்சக்கணக்கான மாமியார்கள் அப்படி தான் இருப்பாங்க. நானே ஒருத்தருக்கு மாமியார் ஆனாலும் இப்படி தான் இருப்பேன். நீ எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்காத, தூக்கி ஓரம் குப்பையில் போடு. நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணு. நான் என்றைக்கு உனக்கு இன்ஜெக்ஷனுக்கு வர சொல்கிறேன், என்றைக்கு ஐஓஐ ட்ரீட்மெண்ட்டுக்கு வர சொல்கிறேன், எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி பக்காவாக பேசி, முடிஞ்சால் அவங்களோட நல்லதை பேசு, இல்லையா காதில் வாங்கிக்காத, எழுத்து பேசி சண்டை போடாது. சண்டை போடும்போது ஒரு ஒரு அப்படியே அடி வயிறு கலக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். எழுத்து எழுத்து பேசிகிட்டு இருக்காரு. இல்லை மேடம் நான் அதெல்லாம் எழுத்தே பேசுனேன், மாமியார் எப்படி மேடம் எழுத்து பேச முடியும்? உடனே எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிவிடுவாங்க. அந்த அம்மா ஓன்னு அழுகுது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒரு தாய்மார்கள் இதை கேட்கும்போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அப்போ இந்த சுச்சுவேஷனில் அந்த அம்மா சொன்ன அந்த மரண இருளில் நான் பார்த்துட்டேன். அப்போனா சொல்கிறாங்க, நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் பண்ண எதையும் காதில் வாங்கிக்காத, கூடவே தான் இருக்கிறாங்க அம்மா. அவங்க கெட்ட எண்ணத்தில் சொல்லுவாங்களான்னு யோசித்து பார்த்தேன். கண்டிப்பாக அது மாதிரி கிடையாது. அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை வேணும், சரி எமர்ஜென்சி. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து 13, 14 வயசு, 15 வயசுலேயே நான் 2 புள்ள பெற்றுட்டேன்றாங்க. அன்றைக்கி இருந்த காலகட்டம் வேறு. இன்றைக்கி அது மாதிரி 14 வயசில் குழந்தை பெற்றுட்டா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. நான் 15 வயசில் 2 குழந்தை பெற்றுட்டேன், 3 குழந்தை பெற்றுட்டேன், 25 வயசு ஆகுது என் பிள்ளைக்கு ஒரு குழந்தையும் இல்லையே அப்படின்னு வருத்தத்தில் பேசுகிறாங்க, அதை திட்டுறாங்க. அப்போது அந்த மருமகளுக்கு, அப்போது அந்த பெண்மணிக்கு மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், அது ஒரு இயேசு கிறிஸ்துவ பொண்ணாக ஒரு சிஸ்டராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த வசனம் எப்படி பயன்படும் என்பது தான் இந்த வசனத்தின் பவர். நான் மரண இருள், ஆமாம் மாமியார் அப்படி தான் சொல்லுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களாம் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல முடியுமா? அவர்கள் அவர்களுடைய உதாரணத்தை 13 வயசுல 2 குழந்தை பெற்றுட்டேன், 14 வயசுல ஒரு குழந்தை, 15 வயசுல ஒரு குழந்தைன்றாங்க. அவங்கள திருத்த முடியுமா? ஹஸ்பண்டோட அம்மாவை வெளியே துரத்திட முடியுமா? அவர்கள் கேட்பது அநீதியா தவறா? இல்லை, நியாயம். 3 வருஷமாச்சு, 4 வருஷமாச்சு, நேற்றுக்கு நான் 4 புள்ள பெற்றிருப்பேன். இந்த மாதிரியான இதுக்கு பேர் தான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். விஷம் வேறு எங்கேயுமே இல்லை, வீட்டிலே இருக்குது. இதை டேக்கிள் பண்ணக்கூடிய சொல்லி நிறைய நிறைய அந்த அம்மா டாக்டர் அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி டார்ச்சர் தாங்க முடியாமல் சில பேருலாம் சூசைடே பண்ணிட்டு இருக்கிறாங்க பாப்பா, அதனால் இதை நீ மனசில் போட்டுக்காதன்னு அவங்க ஆறுதலை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வேத வசனம் அவங்களுக்கு சொன்னால் எப்படி சொல்லும்? நீங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடப்பீர்களே ஆனால், இது போன்ற சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையிலே வறுமை ஆனால் பொல்லாப்புக்கு பயப்படேன். அப்போ தைரியமாகவும் கர்த்தர் மேலே முழு மனதோட முழு நம்பிக்கையோட உங்கள் இருதயத்தில் அந்த காரியத்தில் வையுங்க. நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்னு சொல்லுங்கள். வாயை விட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் லேடியாக ஆக போகிறீங்க. நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இல்லைனாலும் நான் மரண இந்த விஷயத்தை மனசில் வச்சு நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏனெனில் அங்கே வந்து பாருங்கள் பாயிண்ட்டு. ஏன்னா மாமியார் கூட இருப்பதால் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் இல்லை, புருஷன் கூட இருப்பதால் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் இல்லை, ஓனர் கூட இருப்பதால் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் இல்லை, காரில் ஏர் பேக் இருப்பதால் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் இல்லை, தேவரீர் என்னோட நீங்கள் கூட இருக்கிறீங்கன்ற உணர்வு வேத வார்த்தையால் நம்ம அதிகமாய் பெற்றுக்கொண்டே இருக்க போது இந்த மாதிரியான சூழ்நிலை அந்த மருமகளை அப்படியே ட்ரீம் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கும் அதனுடைய. இந்த பக்கம் நைட்டு வந்து புருஷன் ஆமாம் உனக்கு தான் ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்ட்டான். அவருக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் இங்கே ட்ரீட் பண்ணிட்டோம். இன்னும் 2 வருஷம் போச்சுன்னா அந்த அம்மா தூக்கி இந்த தலை அந்த மாதிரி ஏதோ டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு மருமகளே உண்டாக்கி விட்டாலும் விட்டுரும். ஆமாம், அது அடுத்தது. ஸோ மரண இருள்ன்றது அதுதான். கண்ணை மூடினா தூக்கமே வராது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸிலே குழந்தை நிற்காது. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு போய், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறேன். என்னது, என் கூட நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே, நான் எதுக்கு இந்த சுச்சுவேஷனை பார்த்து பயப்படணும்? அது மாமியார் சொன்னால் சொல்லிட்டு போகுது. நீங்கள் என் கூட இருக்கிறீங்க ஆண்டவரே, உமது கோலும் உமது தடியும், thy rod and thy staff, உமது கோலும் உமது தடியும்ன்றது ஸ்டாஃப்ன்றாங்க. நீங்கள் யாரோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை எனக்கு அனுப்புங்க, அதை வந்து என்னை கம்ஃபர்ட் பண்ணுது, உங்கள் வார்த்தை என்னை கம்ஃபர்ட் பண்ணுது. கோலும் தடியும் என்னை தேற்றும். Thy rod and thy staff they comfort me. உமது கோலும் தடியும்னா, நான் தடியும்னா வேறு எதுவும் நினச்சேன், இதில் ஸ்டாஃப்னு போடுது. ஒரு ஊழியக்காரர் போடுற ஒரு வசனத்தை கூட அப்படி சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. Thy rod and thy staff they comfort me. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றுகிறது. சூப்பர். ஸோ அப்போது அந்த மருமக விஷயத்த இப்போது எல்லாத்தோடும் ஒப்பிட்டுக்கலாம். வியாபாரம் பண்ணுறேன், லாஸ் ஆயிடுச்சு, ஒரு பார்ட்னரை சேர்த்தேன், அந்த பார்ட்னர் என்னை ஏமாற்றிட்டான். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஓகே பாஸ்டர், எவ்வளோ படித்தாலும் எனக்கு புரிய மாட்டேது. ஸோ இப்போ எஜுகேஷன் அப்போ பயப்படக்கூடாது. நான் மரண இருளின் பல சுத்தமாக எனக்கு படிப்பே வரலைங்க, என்னால் படிக்கவே முடியல.
அதுதான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோட. இல்லைங்க, நான் ஃபெயிலே ஆயிட்டேங்க, இந்த ஃபினிஷ்டுங்க, ஐயோயோ வாழ்க்கையே போச்சா. கர்த்தர் உங்களோட இருக்காரு. அதுதான் மரண இருள். அதுலேருந்து மீண்டு வரணும். கர்த்தருடைய துணையோடு, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் இருதயத்தில் வைத்து அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். சினிமா பாட்டை வச்சு இல்லை, யாரோ ஒருத்தர் நியூஸ் பேப்பரை ஃபஸ்ட்டு ஒரு ஆறுதல் சொன்னால் அதை வச்சு இல்லை. நான் மரண இது போன்ற பிரச்சனைகள், அப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு அது பேசிட்டோம். நோய், என்னை எழுந்தே நடக்க முடியாது. ஒரு பாஸ்டர் இன்னைக்கு பிரசங்கம் பண்ணார். நான் ஊழியக்காரன் ஆகும்போது டாக்டர் வந்து நீங்கள் இனிமேல் லைஃப் ஃபுல்லாக அந்த கோல் தான் வச்சு நடக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்னை அந்த கோல் இல்லாமல் நான் நடந்தேன். நான் அதுதான் பாஸ்டர்கிட்ட இன்றைக்கி 30 வருஷம் ஆச்சுன்னு சொல்லி இன்றைக்கி அந்த பிரசங்கத்தை நான் கேட்டேன். அப்போது நோயிலிருந்து விடுதலை, நோய் போன்ற பிரச்சனை, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உம்முடைய வார்த்தை என்கின்ற ஸ்டாஃப் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன் இதை. உமது வார்த்தை என்கின்ற ஸ்டாஃப், உமது வார்த்தை என்னக்கூடிய ஒரு தடுப்பு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ராடு, எவனா வந்தானா அடித்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை என்னை தேற்றுகிறது. ஸோ நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட, ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஸோ அந்த அப்போ என்ன ஆகுது, ப்ரெக்னென்ட் லேடியை நம்ம இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம், ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம், பிஸ்னஸ் மேன் இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம். அது மூணு மெயின் திங்ஸு: படிப்பு, ஸ்டடீஸு, பிஸ்னஸ்ஸு, குழந்தையின்மை. இது எல்லா சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். இப்போ ஒன்ஸ் மோர் முதல்ல பார்க்கலாம். 23:1, கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் லாஸ் ஆக மாட்டேன். கர்த்தர் எனக்கு அனுப்புகிற கர்த்தர் என் ஓனராக இருக்கிறதால் எனக்கு வருகின்ற எல்லா கஸ்டமரும் கர்த்தரை அனுப்புகிறார். அந்த கஸ்டமரை பெற்றுக்கொண்டு நான் தசமபாகம் கொடுப்பேன். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தை நிமித்தம் நீதியின் பாதையில் நான் கரெக்டாக இருக்கிறதுக்கு ஏசப்பா உதவி செய்கிறார். அந்த மாதிரி கரெக்டாக இருந்து என்னுடைய வாழ்க்கையிலே நான் நடத்தி கொண்டே இருக்கும்போது மரண இருளின் பள்ளத்தாக்கு நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், ஏனெனில் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை காப்பாற்றும். எவ்வளோ பெரிய பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், பார்ட்னர் மூலிமா, ஒய்ஃப் மூலிமா, இல்லை ஹஸ்பண்ட் மூலிமா, இல்லை பையன் மூலிமா, பொண்ணு மூலிமா, இல்லை வியாபார ஸ்தலத்தின் மூலிமா, இல்லை நான் விற்கக்கூடிய பொருட்கள் மூலிமா, இல்லை சூழ்நிலை மூலியமாக நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்த யாராக இருப்பீர்கள் என்னால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது என்னவென்றால், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக உங்களை தேற்றும்.
கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ரொம்ப அருமையாக சங்கீதம் 23:1, 2, 3, 4 செம்மையாக பார்த்தோம். என்னவா பார்த்தோம்? டெப்த்தாக போய் பார்த்தோம். இந்த காலத்திற்கு அந்த வார்த்தையை, அந்த ஃபார்முலாவை இந்த காலத்தோடு இணைத்து ஒப்பிட்டு பார்த்தோம். இதற்கு தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்தது தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அமையும்.